ஒரு காட்டில் நாலு மாடுகள் ஒற்றுமை நண்பர்களாக வாழ்ந்து வந்தாங்க. அதே காட்டில் ஒரு பொல்லாத புலியும் வாழ்ந்து வந்துச்சு. இந்த புலி ஒரு சமயம் இந்த நாலு மாட்டில் ஒரு மாட்டை வேட்டையாட துரத்துது. உடனே அந்த மாடு, ஐயோ புலி புலி வருது புலி வருது அப்படின்னு சொன்னோடனே நாலு மாடுகள் ஒற்றுமையாக நின்று ஒரு எல்லாம் சேர்ந்து அந்த புலியை முட்டிடுது. உடனே அந்த புலி காட்டுக்குள்ளே ஓடி போய் மறைஞ்சிடுது. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு நரி நின்றுட்டு இருந்ததாங்க. அது பார்த்துக்கிட்டு யோசனை பண்ணுச்சு, ஓ இந்த நாலு மாடுகள் ஒற்றுமையாக இருக்குது, இது எப்படியாவது பிரிக்கணும், பிரித்தாதான் நமக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நடந்து போயிட்டுருக்கு. அப்போது அங்கே புலியை பார்க்குது. புலியை பார்த்துட்டு அஹஹா அப்படின்னு சிரிக்குது. ஏய் எதுக்கு சிரிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் இந்த நரி சொல்லுதான், நீங்கள் மாட்டுக்கிட்ட அடி வாங்குறத நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னோடனே கோவம் வந்துடுச்சு அந்த புலிக்கு. உடனே கோவம் வந்துட்டு சொல்லுது, இப்போ நான் இருக்கிற பசிக்கு உன்னை நான் சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொன்னோடனேயும், ஏன் கோவிச்சுக்கிறீங்க புலியன்னா, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்லு அப்படின்னு புலி கேட்குது. அப்போ இந்த நாலு மாட்டையும் ஒற்றுமையாக இருக்குது, அதை நான் பிரித்து நான் கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் கொன்று சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இதனால் உனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டோன்னே, எனக்கும் ஒரு பங்கு கொடுங்க போதும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி பார்க்கலாம் அப்படின்னு புலி சொல்லிடுச்சு. உடனே அந்த நரி அந்த நாலு மாட்டில் ஒரு மாட்டை கூப்பிட்டு, ஏ மாடே இங்கே பாரு, நேற்று உன் நண்பர்கள்லாம் பேசிகிட்டு இருக்கதை நான் கவனித்தேன், நீ மட்டும்தான் அசிங்கமாக இருக்கியாம், அவங்கெல்லாம் நல்லா அழகாக இருக்காங்க அப்படின்னு பேசிக்கிட்டாங்க சொன்னோன்னே, அப்படியா சொன்னாங்க? ஆமாம் அப்படி தான் சொன்னாங்க, நீ அவங்க கூட சேர்றதெல்லாம் வேஸ்ட்டு, தனியாக பேசாமல் பிரிஞ்சு போயிடு, இப்படி தான் உன்னை பேசுகிறாங்க அடிக்கடி அப்படி சொன்னோன்னே, அப்படியா இனிமேல் நான் சேர மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நரி பிரித்து விட்டுட்டு போயிடுது. இந்த மாடு என்ன பண்ணுது, அவங்க கூட இனிமேல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தனியாக நடந்து காட்டுக்குள்ளே போகுது. அப்போது இந்த புலி அங்கே நின்று பதுங்கி நின்று அந்த மாட்டை பாஞ்சு அடித்து கொன்றுது. ஒரு மாடு செத்து போச்சா, அடுத்து மூணு மாட்டில் இன்னொரு மாடு தனியாக நிற்கிது. அந்த மாட்டுக்கிட்ட நரி போகுது. போயிட்டு, ஏ மாடே, பக்கத்து வயக்காட்டில் நிறையா புல்லுகள்லாம் இருக்குது, வா நீ வந்து சாப்பிடு அப்படின்னு சொன்னோடனே, நான் வரலை, என் நண்பர்களை விட்டுட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, உன் நண்பர்கள்லாம் அடிக்கடி தனியாக போய் சாப்பிட்றத நான் பார்த்துருக்கேன், நீ மட்டும்தான் வர்றதில்ல, நீ வேணால் வந்து சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி போட்டு போயிடுச்சு. உடனே இந்த மாடு வந்து அப்படியே செய்கிறாங்க, இனிமேல் அவங்க கூட சேர மாட்டேன் அப்படின்னு நரிக்கிட்ட சொல்லுது. உடனே நரி சொல்லுது, சரி சரி வா, அந்த இடத்த காட்டுறேன், நீ முன்னாடி போ, நான் பின்னாடி நடந்து வர்றேன் அப்படின்னு சொல்லுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறாங்க. நடந்து போகணுன்னு கொஞ்சம் தூரம் போகணுன்னு நரியை காணோம். மாடு மட்டும் அப்படியே போய்கிட்டே இருக்குது. போயிட்டு இருந்தது என்னாச்சு, திட்டம் நிறைவேறிடுச்சு, ஆஹா மாடு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலி அந்த மாட்டையும் அடித்து கொன்று சாப்பிட்ருச்சு. ஒரு பங்கு நரிக்கும் வச்சிடுச்சு. அடுத்து இருக்கிறது இரண்டு மாடுகள் மட்டும்தான். அந்த இரண்டு மாடுகளும் தனியாக இருந்து புற்களை சாப்பிட்ருக்குது. அந்த ரெண்டு மாடுகளும் இப்போ ஈஸியாக நம்ம ரெண்டு பேரும் அடித்து சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு நரியும் புலியும் ஒற்றுமையாக இருந்து அவங்கள அடித்து சாப்பிட்றாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? ஒற்றுமையே பலம். எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க கற்றுக்கணும்.